ஒவ்வொரு கட்டத்துல ஒவ்வொரு மாதிரி இருக்கார் ஒவ்வொரு கட்டத்தில் அழைச்சிட்டு போறார் ஒரு இடத்துல ரொம்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா எப்படி ஒரு மனிதன் ஒரே ஒரு புத்தகத்துக்குள் தான் நினைக்கிற அத்தனையும் பேசி இருக்கிறார் மிகச்சிறந்த ஒரு தான் இந்த நூலாசிரியரை பார்க்க வேண்டியிருக்கு இதுல எல்லா கதாபாத்திரமும் அவர்தான் இதுல எல்லா கதாபாத்திரமும் வெங்கடேசனே

அதுக்கப்புறம் அந்த கதை எப்படி டெவலப் ஆகும்னா அந்த குழந்தை கேட்க கேட்க அதுலேருந்து ஒரு கதை வரும் அதுலேருந்து ஒரு கதை வரும் ஒரு இனக்குழுவுக்குள் போகிற போது இதை ஏன் செய்கிறார்கள் தெய்வமாக விலங்குனா என்ன அப்படின்னா அது ஒரு விலங்கு அப்படின்னு ஆரம்பிச்சு அதன் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை அதை கைப்பற்றுவதற்காக நடந்த போராட்டம் அது சொல்லுகிற போது ஏற்படக்கூடிய வாய்ப்பு இப்படியாக பல விஷயங்கள் பேசிட்டு போற மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிட்டே போறாரு குழந்தை திடீர்னு ஒரு கேள்வி கேட்டவுடனே மறுபடியும் அங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு உங்களை கூட்டிட்டு போறாரு சோ அந்த எனக்கு என்னன்னா அந்த கட்டத்தை அவருடைய சுதந்திரம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஒரு சுதந்திரமான மன உணர்வோடு ஒரு வீர காவியத்தை எழுதியிருப்பதெல்லாம் சாதாரண விஷயமே இருக்க முடியாது இன்னும் இல்லாம அதை அட்டன் பண்றது அப்படிங்கிறது இருக்குல்ல மைய புள்ளிகளை இணைப்பது ஒன்றோடு ஒன்று தொட்டு தொட்டு ஒரு தொடர் சங்கிலியை போல ஒரு மாலை கட்டுவதை போல நகர்த்தி கொண்டே போகிறார் ஒவ்வொரு கட்டத்துல ஒவ்வொரு மாதிரி இருக்காரு ஒவ்வொரு கட்டத்துல நம்மளை அழைச்சிட்டு போறார் ஒரு இடத்துல ரொம்ப சீரியஸ் ஆயிடுறார் எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா எப்படி ஒரு மனிதன் ஒரே ஒரு புத்தகத்துக்குள் தான் நினைக்கிற அத்தனையும் பேசி இருக்கிறார் என்பதுதான் அரசியல் நீதி நிர்வாகம் அறம் கருணை காதல் கலவி காமம் வஞ்சனை துரோகம் ஆத்திரம் எரிச்சல் கவிதை இன்னும் என்னவெல்லாம் வேண்டுமனக்கு எடுத்துக்கொள் ஒற்றை புத்தகம் ரெண்டே தொகுப்பு தான் வேணுங்கிறத எடுத்துக்க அப்படின்னு சொல்லி இதுல ஒரு சூட்சுமம் இருக்கிறது மிகச்சிறந்த ஒரு சூட்சுமக்காரராகத்தான் இந்த நூலாசிரியரை பார்க்க வேண்டியிருக்கிறது இதுல எல்லா கதாபாத்திரமும் அவர் தான் இதுல எல்லா கதாபாத்திரமும் சு வெங்கடேசனே அவர்தான் கபிலர் அவர்தான் நீலன் அவர்தான் எல்லோருமே அவர்தான் ஆதினி அவர்தான் அதுல வரக்கூடிய எல்லா பெயர்கள் வீடு இழுகு வீடுகள் இப்ப வச்சிருக்கோம் நம்ம பேரு எல்லா கதாபாத்திரமும் அவர்தான் ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் அவர் சொல்ல விரும்பும் ஒரு செய்தியை சொல்லுவதற்கு மிகச்சரியான இடத்தில் மிகச்சரியான அளவில் பயன்படுத்தி இருப்பது தான் அந்த புத்திசாலித்தர் மிக கடினமாக இந்த புத்தகத்தை இவர் உருவாக்கி இருக்கிறார் என்பதெல்லாம் தெரிகிறது ஆனால் இந்த சூட்சமத்தை கண்டுபிடிச்சு விட்டோம் நாங்கள் அப்படிங்கிறது தான் சில விலங்கு உங்கள் கதையில் வரக்கூடிய உங்களுடைய வேள்பாரையில் வரக்கூடிய சில விலங்குகளுக்குண்டு இருக்கக்கூடிய சில தனித்த குணம் போல சில உண்டு சில எழுத்தாளர்களுக்கு சில படைப்பாளிகளுக்கு இப்படி ஒன்று உண்டு ஒரு விலங்கு பற்றி சொல்லுவாங்க ஆனால் ஒரு ஃபேண்டஸியான ஒரு அனிமல் பற்றி படிச்சிருக்கேன் அது கடிச்சிருச்சுன்னா இல்லை அதை நம்மளை வந்து பிடிச்சிருச்சுன்னா நாமளும் அதுவாகவே மாறிடுவோம் வேல்பாரி படிக்கிறவரும் வரும் வெங்கடேசனாகிறார் எனக்கும் கர்ப்பணவர் அது எப்படி ஆந்தை முகத்தோடு ஒரு மிருகம் இது என்னது இது எங்க இருக்குன்னு எனக்கு பெரும் சந்தேகம் வந்தது நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்திருக்கலாம் சந்தேகம் இருக்கிற போதெல்லாம் நானும் சற்றும் யோசிப்பதே இல்லை சம்பந்தப்பட்டவருக்கே பேசிடுவேன் இருபது ஆண்டுகளாக என்னால் ஒரு நிகழ்ச்சியை நடத்த முடிவதற்கான ஒரே காரணம் அதுதான் சந்தேகம் வந்தால் யோசிக்கக்கூடாது சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட கூச்சம் இல்லாம கேட்டது நேத்து அவருக்கே போன் பண்ணிட்டேன் இதில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் எதெல்லாம் உண்மை எதெல்லாம் கற்பனை எனக்கே புரியலை சார் அப்படின்னு சொன்னால் மிக அற்புதமாக இருக்கிறது என்னன்னா கற்பனை என்று நாம் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு கதாபாத்திரங்களுடைய உண்மைத்தன்மை கதாபாத்திரம் என்று சொல்லுவது நான் மனிதர்களை பற்றி மட்டும் சொல்லலை அதில் வரக்கூடிய பாம்பில் இருந்து தொடங்கி பறவையிலிருந்து மிருகத்திலிருந்து மரத்திலிருந்து செடியிலிருந்து கொடியிலிருந்து கொப்பிலிருந்து கொம்பிலிருந்து இருந்து கொப்புனா என்ன கிளை நான் என்ன கொப்பு தான் கொம்பாச்சாரம்லாம் விளக்கம் கொடுத்துட்டு போறாரு அப்பப்ப போய் இது எல்லாவற்றுக்கும் ஆனா சங்க இலக்கிய பாடல்கள் வழியாக அப்படி ஒன்று இருந்ததை நிறுவுகிறார் அந்த காலகட்டம் எப்படிப்பட்டதாக இருந்திருக்கு அப்படிங்கிறது அதில் ஆச்சரியம் ஜஸ்ட் லைக் தட் ஒருசி ஸ்டோரின்னு போறோம் அது குழந்தைக்கு கதை சொல்லுகிற போதும் விவரணையாக சொல்றதுன்னு ஒண்ணு இருக்குல்ல அந்த பறவை எப்படிப்பட்டது அதோடைய தன்மை எப்படிப்பட்டது அது என்னவெல்லாம் சொல்லும் அதை ஒட்டிய நம்பிக்கை என்ன அதனுடைய சக்தி என்ன சுண்டா பூனை அப்படின்னு குட்டி பூனைன்னு சொல்லிட்டு முடிச்சிருக்கலாம் மண்டையெல்லாம் ஓடுது ஓடுது இந்த பூனைப்ப அது எப்படி இருக்கும் ஒண்ணு வாங்கி வளர்த்திடலாமா இப்ப எங்கேயும் கிடைக்குமா பெட் ஷாப்ல ட்ரை பண்ணுவோமா அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் அப்படிப்பட்ட ஒரு பூனை எதற்காக வளர்க்கப்பட்டது என்பதற்கான விவரணையையும் அவர் சங்க இலக்கியத்திலிருந்து எடுத்திருக்கிறார் போதா குறைக்கு வழியாக வளர்ந்த இந்த கதையினுடைய பின்னணிகளையும் ஒரு ஒரு மீல்ஸ் சேர்த்திருக்கிறார் சொல்லுவாங்கல்ல வழியாக வளர்ந்த கதை அதுக்குள்ள இருக்கிறது போ சங்கம் இருக்கிறது சங்க மீன் சங்க இலக்கியத்திலிருந்து பாடல்கள் சரியாக அதற்கான ஆதாரங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது கீழடி போன்ற ஆய்வுகள் எதற்குள் சொல்லி இருக்கிறார்கள் இதுபோக போதாக்குறைக்கு இவர் ஏழு ஆண்டுகள் இவர் ஆய்வு செய்து வெளியிட்ட ஒரு ஆய்வு கற்றை இதை எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் இதை ஆய்வு கற்றை என்று எடுத்துக்கொள்ளலாம் ஆண்டர்ப்ரஷிப்புக்கான ஐடியாஸை சொல்ற ஒரு புத்தகம்னு எடுத்துக்கலாம் போர் எப்படி இருக்கும் தெரியுமா தம்பி அப்படிங்கிறதுக்கான புத்தகமாக எடுத்துக்கொள்ளலாம் வீரனை போரால் வீழ்த்த முடியாது உன்னால் வஞ்சகத்தால் வீழ்த்த முடியும் அதை வச்சுதான்டா நீ வீழ்த்த முடியும்னு சொன்ன வீரம் மரபாக இருக்கலாம் தனிநபர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் மனிதர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் அரசியல் என்ன பேசுகிறது என்று பல்வேறு கோணங்களில் பேசுகிறார் சில விஷயங்கள் இதுல எழுதி நான் எடுத்துட்டு வந்தேன் அது எல்லாத்தையும் இந்த மீடியா ஹவுஸ்சில் ஒரு பெரிய பிரச்சனை உண்டு நம்ம நிறைய பிளான் பண்ணிட்டு இருப்போம்ல அதெல்லாம் அவங்க ஏற்கனவே ஏவியா போட்டுருவாங்க உட்காந்துக்கிட்டு எல்லா பேரையும் படிச்சு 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 மனப்பாடம் பண்ணி பரவாயில்ல மனப்பாடம் போனாலும் சொல்லிவிடுவோம் அப்படின்னு எழுதிட்டு வந்திருப்போம்ல அதுக்காண்டியாவது நான் சொல்லணும் கஷ்டப்பட்டு எல்லா பேரையும் எழுதிட்டு வந்ததுக்காண்டியாவது அதை சொல்லணும் இல்லை சில பேர் சொல்லப்படலை அது ரொம்ப அழகான ஒரு சூழ்கடல் முதுவன் அப்படின்னு ஒரு பேர் ஒரு பிஸ்னஸ் எம்பையர் சூழ்கடல் முதுவன் எல்லாம் அடி எல்லாம் வளர்ச்சி பிடிச்சி அடிக்கிற அப்படின்னா ஆனந்த விடனில் ஒரு முறை ஒரு வார்த்தை வந்தது அப்போது ராக்கண்ணன் அவர்களிடம் கூப்பிட்டு அந்த வார்த்தைக்கான அர்த்தம் கேட்டேன் அதகளம் அப்படின்னு ஒரு வார்த்தை சில வார்த்தைகள் வந்து அப்படியே பார்க்கணும் மனசு நிற்கும் அதகளம் அப்படின்னா அப்புறம் எனக்கு விளக்கம் சொன்னார் அது உனக்கு எப்படி புரிய வைக்கிறது அடிச்சு பிடிச்சு துவச்சு தூக்கி போட்டு மிதிச்சு எல்லாம் சேர்ந்த கலவை அது அப்படின்னாரு அது போல சூழ்கடல் முதுவன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அதே போல இருக்கக்கூடிய ஒரு ஒரு வானியில் அறிவு பெற்றவருக்கு அவர் வைத்திருக்கக்கூடிய பெயர் திசை வேலர் திசை வேலர் என்றொரு பெயர் வேள்பாரியின் தோழன் நீலன் உங்களுக்கு தெரியும் அப்புறம் வாரிக்கையன் தேக்கன் உதிரன் இரவாதன் காலம்பன் முடியன் நீலன் மனைவி மயிலா இந்த பேர் தான் எனக்கு பிடித்த ஒரு பெயர் ஆதினியும் மயிலாவும் அவ்வளவழகாக பொருந்தும் பேராக இருக்கிறது அதில் இன்னொரு நான் இந்த பாத்திர பாத்திரப்படைப்புகளில் எந்த இடத்துலையுமே கேரக்டரைசேஷனை ஏத்தவோ இறக்கவோ இல்லை ஆண் எப்படி வீரமும் ஆளுமையும் அறிவும் கொண்டவனாக காட்டப்படுகிறானோ அதே போலத்தான் ஆதினியும் மயிலாவும் மற்றவர்களும் காட்டப்படுகிறார்கள் அவர்கள் சுதந்திரமானவர்களாக காட்டப்படுகிறார் ஒரு தமிழ் பின்னணியிலிருந்து எழுதக்கூடிய தமிழர் வாழ்வியலிலிருந்து எழுதக்கூடிய ஒருவருக்கு இயல்பாக அது அமைதல் ஒன்றும் ஆச்சரியம் கிடையாது அப்படித்தான் வரும் ஆனால் அவர்கள் சுதந்திரமான மனிதர்களாகவும் இருந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி கபிலர் வருகிறார் நீலனிடம் பேசுகிறார் பாரியை பற்றி பேசுகிற போது நீலன் சொல்லுகிற இடத்திலேயே வேந்து போகிறார் நீலனே இப்படி பேசுகிறானே அப்போது பாரி எப்படி பேசுவான் அடுத்து மயிலா பேசுகிற போதெல்லாம் மயங்கி போகிறது கதை பாரியை சந்திக்கலாமா வேண்டாமா என்று ஒரு சந்தேகமே வரக்கூடிய அளவுக்கு பாரி பற்றி பேசுகிறது எனக்கு ஒரே சந்தோஷம் என்னன்னா எப்போதும் இந்த முதல்வரி மோடு நம்முடைய வாழ்க்கையை பல நேரங்களில் முடிந்து விடுகிறதோ அப்படின்னு தோணும் வாழ்க்கையில பல சிக்கல் அப்படிதான் முதல் வரியோடு முடிந்து போகும் நமக்கு பாரி அப்படின்னா என்ன வேல் பாரி வேள்பாரிங்கிறது இப்போதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் முல்லைக்கு தான் பாரி இந்த ஒத்த வரிய ரெண்டு மார்க்குக்காக படிச்ச இடத்துல இந்த ஒத்தவரிய ரெண்டு மார்க்குக்காக படிச்ச இடத்துல அவன் கருணை மட்டும் கொண்டவன் அல்ல அவன் ஒரு மாவீரன் இயற்கையின் மீது அன்பின் மீதும் அவ்வளவு கொண்டவன் மக்களின் சுதந்திரத்திற்காகவும் அவர்களுடைய மனதுக்காகவும் அவர்களுடைய நேர்மைக்காகவும் வாழ்ந்த ஒரு மாபெரும் மனிதன் அஞ்சான் அஞ்சன் ஒரு பெரிய போர் வீரன் அப்படிங்கிற எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்த்ததுன்னு இருக்கல ஆக்சுவலாக ஒரு சமூக வளர வளரது அடுத்த கட்டத்தை நோக்கி நகரம் முதல் வரியை தாண்டி நகரம் நமக்கு இது பெரும் சிக்கல் உலகத்திலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு எதுன்னு கேட்டால் பட்டு நம்ம இந்தியான்னு சொல்லி ஆனால் நம்ம ஃபஸ்ட் ப்ளேஸ் இருக்கிறதுனால அடுத்த இடம் அப்படின்னோம்னா எல்லாருமே போடுவோம் சீனா ஏன்னா ஏற்கனவே ஃபஸ்ட் இருந்தா ஓகே மூணாவது யாருன்னு கேட்டோம்னா முப்பது பேர்ல மூணு பேருக்கு தெரிஞ்சா பெருசு நாலாவது அதுக்கு நமக்கு சம்மந்தமே இல்லை ஆனால் ஒரு சமூகம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரம்னா முதல் கட்ட தகவலை தாண்டி போகணும் இந்த மாதிரியான புத்தகங்கள் அந்த மாதிரி அடுத்த கட்ட நகரவை நோக்கி தான் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது ஏற்கனவே பிரபலமாக இருக்கக்கூடிய வரலாறை தாண்டி சிலருடைய வரலா வரலாறை எடுத்து சொல்லுகிற போது ஏற்படுகிற நம்பிக்கையை இது விரைத்திருக்கிறது